வணக்கம் நண்பர்களே நீங்கள் பார்த்து கொண்டு இருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே ஏழு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு இந்த நிலம் கடமலைக்குண்டுலருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலருந்தே அமைஞ்சிருக்கு இந்த நிலத்தில் ஒரு கிணறு ஒரு போரு ஒரு சர்வீஸ் இருக்குது இந்த நிலம் மொத்தம் பதிமூணு ஏக்கரு ஏழு ஏக்கருக்கு மட்டுந்தான் விலை இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் இது ஒரு நல்ல விவசாய நிலம் தான் இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் ஏஆர்ஆர் ப்ரொமோட்டார்ஸ் கடமலைக்காரன் தேனி மாவட்டம் வணக்கம் நண்பர்களே